நண்பர்களே, ஆகஸ்ட் மாதம் 12ஆம் திகதி லண்டனில் இப்பொழுது நேரம் காலை 7:47. இஸ்ரேலில் இன்று இஸ்ரேல் காசாவிலே 12 பேரை கொன்றிருக்கிறது. உலகம் முழுவதிலும் இரங்கல் தெரிவித்து ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. அல் ஜசீரா ஊழியர்கள், தொலைக்காட்சி ஊழியர்கள் 5 பேர் கொல்லப்பட்டதற்கு காசாவில் இரங்கல் தெரிவித்து காசாவே தற்பொழுது அழுது கொண்டிருக்கிறது. பத்திரிகையாளர்களுக்கு பாலஸ்தீனியர்கள் தங்களுடைய இறுதிச் சடங்குகளை நடத்தினார்கள். லண்டன், பெர்லின், துனிஸ் மற்றும் ரமல்லா உட்பட உலகம் முழுவதிலும் பத்திரிகையாளர்கள் கொல்லப்பட்டதற்கு எதிராக கண்டித்து ஆர்ப்பாட்டங்கள் தற்பொழுது நடத்தப்பட்டு வருகின்றன. ஐரோப்பிய ஒன்றியம், சீனா மற்றும் இஸ்ரேலின் நெருங்கிய கூட்டாளியான ஜெர்மனி ஆகியவை கூட இந்த கொலைகளை கண்டித்திருக்கின்றன. ஐக்கிய நாடுகள் சபை இந்த தாக்குதலை சர்வதேச மனிதாபிமான சட்டத்தின் கடுமையான மீறல் என்று விவரித்திருக்கிறது. காசாவில் அல் ஜசீரா பத்திரிகையாளர்களை இஸ்ரேல் இலக்கு வைத்து கொலை செய்ததற்கு ஐக்கிய நாடுகள் மற்றும் உலகம் முழுவதிலும் சர்வதேச கண்டனங்கள் அதிகரித்து வருகின்றன. நெதன்யாகுவை பொறுத்தளவில் கொலை என்பது சர்வ சாதாரணம். அவர் கொலை செய்யவே பிறந்தவர் போலவே இருக்கிறார். தொடர்ச்சியாக காசாவில் நடத்தப்பட்ட கொலைகளை தொடர்ந்து அல் ஜசீரா அங்கிருந்து முக்கியமான பல தகவல்களை, அவர்களுடைய கண்ணீரை, அவர்களுடைய இடிபாடுகளை, அழிவுகளை, உணவின்மையை, மரணத்தை வெளிக்கொண்டு வந்த அல் ஜசீரா பத்திரிகையாளர்கள், ஊடகவியலாளர்கள் 5 பேர் ஒரே அடியாக அவர்களுடைய கூடாரத்தின் மீது குண்டு வீசி கொன்றிருக்கிறார்கள். ஐரோப்பிய ஒன்றியம், சீனா மற்றும் ஐக்கிய நாடுகள் உயரதிகாரிகள், இஸ்ரேலினுடைய நெருங்கிய கூட்டாளி ஜெர்மனி இந்த கொலைகளை கண்டித்திருந்தாலும் கூட அவர்கள் எதற்கும் அசைகிறார்கள் இல்லை. இஸ்ரேல் தொடர்ச்சியாக இலக்கு வைத்து கொன்று கொண்டிருக்கிறது. சுயாதீனமான மற்றும் பாரபட்சமற்ற விசாரணைக்கு தற்பொழுது ஐக்கிய நாடுகள் பொதுச் செயலாளர் அழைப்பு விடுத்திருக்கின்றார். அது விழலுக்கு இறைத்த நீர்தான், எந்த பிரயோசனமும் இல்லை. நெதன்யாகு கொலைகளின் நாயகனாக இருக்கிறார். அதற்கிடையில் இஸ்ரேலிய படைகள் பெத்லகேமில் இருந்து 2 இளைஞர்களை அவர்களின் வீடுகளில் சோதனை செய்த பின்னர் கைது செய்ததாகவும், ரமல்லாவுக்கு அருகிலுள்ள அமாரிய அகதிகள் முகாமில் இருந்து மேலும் 4 பேரை கைது செய்துள்ளதாகவும் வாஃபா செய்தி நிறுவனம் செய்தி வெளியிட்டிருக்கிறது. பாலஸ்தீனத்தை முழுவதுமாக அழிக்க வேண்டும், காசாவை ஒழிக்க வேண்டும், இஸ்ரேலோடு இணைக்க வேண்டும் என்ற திட்டத்திலிருந்து அவர் பின்வாங்குவதாக இல்லை நெதன்யாகு.
காசா மீதான போர் ஆரம்பித்ததிலிருந்து இஸ்ரேலிய படைகளும் குடியேறிகளும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரை முழுவதும் வன்முறை தாக்குதல்களை மேற்கொண்டு வருகின்றார்கள். கிட்டத்தட்ட 1000க்கும் மேற்பட்டவர்கள் இதுவரை கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். இந்த குறுகிய காலத்தில் பாதிக்கப்பட்டவர்களில் 202 குழந்தைகள் இருக்கிறார்கள். 2023 அக்டோபரில் போர் ஆரம்பித்ததிலிருந்து ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையிலே மட்டும் சுமார் 18,500 பாலஸ்தீனியர்களை இஸ்ரேலிய படைகள் சுற்றி வளைத்து கைது செய்திருக்கிறார்கள். இதுல முக்கியமான விஷயம் என்னென்னா 570 பெண்கள் மற்றும் 1500 குழந்தைகளையும் கைது செய்திருக்கிறார்கள். இவர்கள் எல்லோருமே எதிர்காலத்தில் தங்களுக்கு எதிரியாவார்கள் என்ற மனநிலையில் அவர்களுடைய கைதுகள் இடம்பெற்றிருக்கின்றன. அதனைத்தான் திரும்ப திரும்ப மீடியாக்களிலும் சொல்லி வருகின்றார்கள். இவர்களை வெளியில் விட்டால் இவர்கள் எங்களை வந்து கொல்லுவார்கள் என்கின்ற ஒரே குறிக்கோளைத்தான் அவர்கள் மீண்டும் மீண்டும் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். இஸ்ரேலிய காவலில் வைக்கப்பட்டிருப்பவர்களுக்கு எதிராக துஷ்பிரயோகங்கள் அதிகரித்திருக்கின்றன. இதுல 75 பேர் காவலில் வைத்து இறந்திருக்கிறார்கள். அவ்வளவு கொடுமை செய்திருக்கிறார்கள். பாலஸ்தீனிய கைதிகள் மற்றும் வழக்கறிஞர்கள் இந்த விஷயத்தை வெளிக்கொண்டு வந்திருக்கின்றார்கள். 46 காசாவை சேர்ந்த பாலஸ்தீனியர்கள் இதில் கொல்லப்பட்டவர்களில் அடங்குகிறார்கள். காசாவிலிருந்து பல டசன் கணக்கானவர்கள் இஸ்ரேலிய காவலில் இறந்துள்ளதாக பாலஸ்தீன கைதிகள் சங்கமும் சொல்கிறது. அமெரிக்க நண்பர்கள் சேவை குழுவின் AFSC பாலஸ்தீன செயல்பாட்டு திட்டத்தின் காசா ஒருங்கிணைப்பாளர் யூசுப் அல் ஜமால் கடந்த வாரம் காசாவில் உள்ள தங்கள் அடுக்குமாடி குடியிருப்பில் இஸ்ரேலிய தாக்குதலில் தன்னுடைய சகோதரி குடும்பத்தினர் கொல்லப்பட்டதாக சொல்கின்றார். அவரது 14 வயது மருமகள் நூர் மட்டுமே தப்பியிருக்கிறார். தொடர்ச்சியாக அவர்கள் கொன்று கொண்டிருக்கின்றார்கள். ஊடகவியலாளர்கள் மற்றும் உதவி செய்பவர்கள் எல்லோரையுமே கொன்று கொண்டிருக்கின்றார்கள். காசாவிலே இந்த இனப்படுகொலை நடக்க உலகம் அனுமதித்துக் கொண்டிருக்கிறது என்பதுதான் மிகப்பெரிய சோகமாகும். அமெரிக்க நண்பர்கள் சேவை குழு AFSC என்பது குவாக்கர் நம்பிக்கைகளால் வழிநடத்தப்படும் ஒரு அமைப்பு. இது காசா மற்றும் ஆக்கிரமிக்கப்பட்ட மேற்கு கரையில் உள்ள பாலஸ்தீனர்களுக்கு மனிதாபிமான உதவிகளை வழங்குகிறது. பாலஸ்தீனிய உரிமைகளை ஆதரிக்கிறது. காசாவில் 5 அல் ஜசீரா பத்திரிகையாளர்களை இஸ்ரேல் கொன்றது கடுமையான கவலைகளை எழுப்பியிருக்கிறது. உலகம் முழுவதிலும் கண்டன ஆர்ப்பாட்டங்கள் நடைபெற்று வருகின்றன. நெதன்யாகுவுக்கு இது ஒரு பொருட்டல்ல, இது ஒரு போர்க்குற்றம். பேச்சுரிமை குழு வலியுறுத்தி இருக்கிறது. ஆனாலும் கூட அதை பற்றி கவலைப்படுவதற்கு யாரும் இல்லை.
காசாவிலிருந்து செய்திகளை வழங்கக்கூடிய குரல்கள் குறைவாக இருக்கும் நேரத்தில் பத்திரிகையாளர்களை இலக்கு வைத்து நெதன்யாகு அவர்களை அழித்து கொண்டிருக்கிறார். ஆயிரக்கணக்கான உயிர்களை கொன்று கொண்டிருக்கிறார். தற்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் பத்திரிகையாளர்கள் அங்கு இல்லாவிட்டால் அங்கு நடக்கின்ற விஷயமே வெளியில் தெரியாமல் போய்விடும். அனஸ் அல் ஷரீப் அழுத்தமாக இருந்து காசாவினுடைய அவலங்களை வெளியுலகத்துக்கு கொண்டு வந்த ஊடகவியலாளர். அவர் இறந்தது தொடர்பாக காசா மக்கள் கண்ணீர் விட்டு அழுது கொண்டிருக்கிறார்கள். உலகம் முழுவதிலும் அவருக்காக இரங்கல் கூட்டங்கள் நடத்தப்படுகின்றன. இந்த 5 பத்திரிகையாளர் நண்பர்களுக்காக. ஒரு பத்திரிகையாளராக அவரது குடும்பத்தை கூட துச்சமாக மதித்து, தன்னுடைய உயிரை துச்சமாக மதித்து இந்த கொலைகள், இந்த பிரச்சனைகளை வெளிக்கொண்டு வந்த அனஸ் ஷரீப் இன்று கொல்லப்பட்டு விட்டார். ஆனாலும் கூட தொடர்ச்சியாக பத்திரிகையாளர்கள் தங்களுடைய உயிரை கையில் பிடித்துக் கொண்டு வேலை செய்து கொண்டிருக்கின்றார்கள். 2024ஆம் ஆண்டில் புலிட்சர் பரிசை வென்ற ராய்டர்ஸ் குழுவில் அல் ஷரீஃபும் இருந்தார். பென் என்ற அமெரிக்க அமைப்பு தெரிவிக்கிறது. அல் ஜசீரா ஊழியர்களை இஸ்ரேல் கொன்றதை கண்டித்து வாஷிங்டன் DC உட்பட உலகெங்கிலும் உள்ள நகரங்களில் பத்திரிகையாளர்கள் பேரணி நடத்தினார்கள். இஸ்ரேலிய படைகள் தொடர்ந்து காசா மீது தாக்குதல் நடத்தி வருகிறது. வடக்கு காசா நகரில் இன்று 5 பேரை கொன்றது. தெற்கு ஹான் யூனிஸில் 5 பேரை கொன்றிருக்கிறது. செப்டம்பரில் பாலஸ்தீன அரசை அங்கீகரிக்க ஆஸ்திரேலியாவின் முடிவை பிரான்ஸ், சவுதி அரேபியா மற்றும் கத்தார் வரவேற்றுள்ளன. இதற்கிடையில் சவுதி அரேபியாவிலிருந்து ஆயுதங்களை இஸ்ரேலுக்கு ஏற்றிச் சென்ற கப்பலை இத்தாலிய மாலுமிகள் மறைத்திருக்கிறார்கள். ஆகவே இது ஒரு சதுரங்க ஆட்டமாகவே ஆடப்பட்டுக் கொண்டிருக்கிறது. காசா நகரத்தை கைப்பற்றும் திட்டம் உட்பட காசாவில் இராணுவ நடவடிக்கையை நெதன்யாகு இரட்டிப்பாக்கி இருக்கிறார். 1 மில்லியனுக்கும் அதிகமான பாலஸ்தீனியர்களை வதை முகாம்களுக்கு மாற்றிய பின்னர் தான் இந்த முடிவை எடுத்ததாக அவர் குறிப்பிடுகின்றார். ஆனால் இஸ்ரேலிய பிரதமர் பிரச்சார போரிலே முன்னணியில் நிற்க முயற்சிக்கிறார். ஆனால் அவர் தோற்று போவார் என்றே சர்வதேச ஊடகவியலாளர்கள் குறிப்பிடுகின்றார்கள். ஐக்கிய நாடுகள் சபை பாதுகாப்பு கவுன்சிலின் கண்டனத்தையும் மீறி காசாவை முழுவதுமாக கைப்பற்ற வேண்டும், அதற்கு அங்கு ஊடகவியலாளர்கள் இருக்கக்கூடாது என்பதே நெதன்யாகுவினுடைய முக்கியமாக நோக்கமாக இருக்கிறது. ஹமாஸ் உறுப்பினர்கள் அவர்களிடையே வாழ்ந்தால், மக்களிடையே வாழ்ந்தால் அவர்களை முழுமையாக கொல்ல வேண்டும் என்பதே நெதன்யாகுவினுடைய முழு நோக்கம். காசா மனிதாபிமான அறக்கட்டளை தொடர்ச்சியாக அந்த மக்களை காட்டி கொடுக்கிறது. விமானத்தின் மூலம் போடப்படுகின்ற உதவிகள் அவர்களுக்கு போதுமானதாக இல்லை.
தொடர்ச்சியாக முற்றுகைக்குள்ளாகி இருக்கின்ற காசா நகரத்தை எப்பொழுது காப்பாற்றுவது? காசா நகரத்தை கைப்பற்றும் திட்டத்திற்கு இஸ்ரேல் ஒப்புதல் அமைச்சரவை ஒப்புதல் அளித்ததன் பின்பு ஒவ்வொரு நாளும் கொலைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்று வருகின்றன. ஹமாஸை நிராயுத பாணி ஆக்குதல், அனைத்து பணைய கைதிகளையும் திருப்பி எடுத்தல், காசா பகுதியை இராணுவமயமாக்குதல், பிரதேசத்தின் பாதுகாப்பு கட்டுப்பாட்டை எடுத்துக் கொள்வது, ஹமாஸ் அல்லது பாலஸ்தீன அதிகார சபை இல்லாத ஒரு மாற்று சிவில் நிர்வாகத்தை நிறுவுவது என்று நெதன்யாகு விடாக்கண்டனாக இருக்கிறார். ஆனால் தொடர்ச்சியான கொலைகளை அவர் செய்து வருகின்றார். இதற்கு உலகம் பார்த்து கொண்டே இருக்கிறது. ஊடகவியலாளர்களுக்காக, அங்கிருந்து செய்திகளை கொண்டு வந்து தந்த ஊடகவியலாளர்களுக்காக உலகமே கண்ணீர் விட்டு கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியான தாக்குதல் நடவடிக்கைகள் இடம்பெறுகின்றன. பார்ப்போம், புதிய செய்திகள் வரும்பொழுது நான் உங்களுக்கு தருகின்றேன். நன்றி நண்பர்களே.